இன்னைக்கு குழந்தை பிறந்துட்டா உடனே முடிய வெட்டணும், ஜெயம் பண்ணணும், அது தெரியுமா? நாங்கள் அமைதி ஆயிட்டோம்னா நீ எங்களை பற்றி நீ பேசக்கூடாது. எங்களை உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்கிய. போய் குழந்தைக்கு பேர் வைக்கிறத பாரு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ரூபாயை வாங்கிக்கிட்டு இருக்க. போய் பொண்டாட்டி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, போய் தையல் எடுத்துட்டாங்களா என்னன்னு போய் பாரு. எந்த vanakkamda mapla, தேனியிலிருந்து யாத்தாடி. அதாவது பிராடு நெல்லை சங்கரும் பீலா ஷீலா, ஷீலாவா அந்த பிள்ளைக்கு பேர் என்னது? வணக்க ஷீலா தானே? ஆமாம். யாத்தாடி, உங்களை பற்றியே நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். நல்லா தெரிஞ்சுக்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் குழந்தைய பிறக்கிறதுக்கு போயிட்டு வந்தால் ஒரு ஸ்லிப் தருவாங்க, அது உங்கள்கிட்ட கிடையாது. ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, குழந்தைய பெற்றுட்டு வந்தவங்க யார் வந்து ஒரு 15 நாளைக்கு வந்து அந்த குழந்தைய பராமரிக்கிறது, நீட்டாக குளிக்க வைக்கிறது எல்லாம் இருக்கணும். நீ இதே மேக்கப் பண்ணுறது தவிர குழந்தைய குளிக்க வைக்கல, ஒன்றும் பண்ணலை, எதுவும் செய்யலை. ரைட்டா? உண்மையான குழந்தைன்னு சொல்கிற. நாங்கள் அன்னைக்கு இருந்த அந்த குழந்தைய பற்றி பேசலை. குழந்தை இருக்கிறது உண்மையாக இருந்துட்டு போட்டோம். ஆனால் ஏன் மக்களை முட்டாளாக்குற? 7 யூடியூப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்க. அதில் வந்து நீ என்ன பண்ணுறன்னா, பரிசு வாங்கினது எங்களை பற்றி தான் பேசியிருக்க தவிர உன்னைய பற்றி நாங்கள் பேசலை, நாங்கள் விட்டுட்டோம். சி, மக்கள் சில மக்களை முட்டாளாகிறாங்க. ஏன் மக்கள்கிட்ட நம்ம சொன்னாலும் புரிய மாட்டுது. ஏன்னா இது மக்களுக்கே தெரியும். குழந்தை பிறந்துட்டு வந்தால் ஆப்ரேஷன் பண்ண உடம்பு எப்படி இருக்கும், என்ன பண்ணுவாங்க, என்ன பேர், 15 நாளுக்குள்ளே எப்படி பேர் வைப்பாங்க, அதை தொட்டியை கட்டி அழகாக வந்து தாய் மாமனை கூப்பிடுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்களை கூப்பிடுவாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு சீலா அவங்க பாட்டியெல்லாம் வந்துருச்சாமா, யார் பேபி அம்மா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேர் வைப்பாங்க. அதுவும் உங்கள்கிட்ட கிடையாது. இதில் வந்து நாங்கள் சரி என்னமோ சம்பாதிக்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்க. என்னத்தை சொல்கிறது, பூரா ஏமாற்றிதே இந்த யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னு நீங்கள் ஏமாத்துறீங்க. மக்களை முட்டாளாக்குங்க. சில மக்களை நீங்கள் முட்டாளாக்குறீங்க, ஆனால் என்னையும் முட்டாளாக்க முடியாது. இன்னமும் அடித்து சொல்லுவேன், மீசையை திருவி விட்டு சொல்லுவேன், அது உன் குழந்தை இல்லைன்னு நான் சொல்லுவேன். அது யாரோ குழந்தைதான், வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் இன்னமும் சொல்லுவேன். ஏன்னா நீ பொறுப்பு வந்து நான் காட்டுறதுக்கு அவசியம் இல்லை. என்னத்தை காட்டுறதுக்கு அவசியம் இல்லை? காட்டு, கவர்மெண்ட் சீல் வச்சா உன் மேலே நான் கேஸ் போட்டுருவேன். நீ காட்டுற ஆம்பளை nellai sankar, நீ காட்டு இதுதான் அப்படின்னு நீ கவர்மெண்ட் சீல் வச்சு குழந்தை எங்கே ஆப்ரேஷன் பண்ணது, எந்த டாக்டரு, அந்த ஆஸ்பத்திரி காட்டு, நான் பார்த்துக்கிறேன். நாங்கள் அமைதி ஆகிட்டோம்னா நீ எங்களை பற்றி நீ பேசக்கூடாது, விட்டுருண்ணா. நீ அடுத்த கண்டனு போறண்ணா. அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நீ நாடகத்தை நடத்துறையில் அப்படியே போய்கிட்டே இருக்கணும். எங்களை உஸ்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்கிய. எங்களை உஸ்பத்துனா இன்னும் நாங்கள் பேசுவோம். இன்னும் நீ யார் யாரும் வேணும்னாலும் நாடகத்துக்கு பணத்தை கொடுத்து யாரை வேணாலும் கூப்பிடு. எல்லா யூடியூப்காரனும் உனக்கு வியூவர்ஸ்க்காண்டி வருவாங்க. அந்த புள்ள வந்துச்சு, ஒரு புள்ள வந்து அந்த பிள்ளை வியூவர்ஸ் ஏற்றுறதுக்காண்டி வந்துச்சு, நீ சப்போர்ட் பண்ண. அடுத்து ஒருத்தன் வந்தியான் யூடியூப்ல இருந்து உன் சொந்தக்கார பயல, அவன் வந்து குழந்தைய வந்து நான் பார்த்தேன் முத்தம் சொன்னியா அப்படின்ட்டியான். அடுத்து இன்னொரு ஆள் வந்தாப்புல ஏன்னா அந்த ஆள் வந்து பார்த்தாப்புல இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னாங்க. நான் நம்ப மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும், நான் கிராமத்துக்காரன், எப்படி குழந்தைய வளர்ப்பாங்க, எப்படி பேர் வைப்பாங்க, என்ன பண்ணுவாங்கங்கிறது எங்களுக்கு தெரியும் ஐயா. நீ உன் குழந்தையே கிடையாதுன்னு இருக்க. இன்னைக்கு குழந்தை பிறந்துட்டா உடனே முடிய வெட்டணும், ஜெயின் பண்ணணும், அது தெரியுமா? குழந்தை ஒரு மாதம் ஆச்சு, நாங்கள் வந்து மொட்டை எடுத்து இது சேம் பண்ணிடுவோம். குழந்தை பிறந்துருச்சு, நீ வந்து பீடா இருக்கக்கூடாது, இந்த இது குழந்தை பிறந்தது வந்து இருக்கக்கூடாது, நம்ம அந்த பிள்ளைகளுக்காண்டி தாடி வளர்த்தோம், நீ நல்லபடியாக பிறந்துருச்சு, கோயிலுக்கு போயிட்டு சாமி போடு, அந்த கண்டனை போடு. ஏன் நாங்கள் கண்டனை நான் சொல்லித்தரவா? குழந்தை குளிப்பாட்டுற மாதிரி கண்டனை போடு, அரப்பை வச்சு குளிக்க வையி, இந்த கடல மாவை வச்சு குளிக்க வையி. ஏண்டா லே, உண்மையை சொன்னால் உனக்கு அப்படியே கோவம் பொத்து வருதே. கோவம் வந்தாலே எங்களுக்கு கண்டுபிடிச்சி விடுவோம்டா. எவன் ஒருத்தன் கோவக்காரங்கிறத கண்டுபிடிச்சி விடுவான். போய் குழந்தைக்கு பேர் வைக்கிறத பாரு, குழந்தைக்கு வெள்ளை போடு, அந்த பிள்ளை ஆப்ரேஷன் பண்ண பிள்ளைகளுக்கு வந்து கூட ஒரு ஆள் இருக்கணும். ஆள் இல்லை. ஆப்ரேஷன் பண்ண பிள்ளை இவ்வளோ மேக்கப் பண்ணிக்கிட்டு ஒரு வெள்ளை போடும் கருப்பட்டியும் வச்சு கொடுங்கடா. ஏன்டா என்னை நாயின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா எல்லாரும் சேர்ந்து? நாய் கிடையாது, புலி. வேட்டை இருக்கு, இனிமேல் ஆரம்பம். பேசாம உன் வேலையை பார்த்துட்டு நீ கண்டனை போட்டு பணம் சம்பாதிக்கிற பாரு. 4 யூடியூப் வச்சுருக்க, பேபி அம்மாவுக்கு ஒன்று, ஷீலாவுக்கு ஒன்று, நெல்லை சங்கருக்கு ஒன்று, இப்போ யாருக்கு யூடியூப்பு, அந்த குட்டி பாப்பாவுக்கு ஒரு யூடியூப்பு. 4 சம்பாத்தியமும் வருமானம் எவ்வளோ வருது அப்படிங்கிற கணக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் தெரியுமா? உனக்கு எவ்வளவு சப்ரைசரு, எவ்வளோ சம்பாரிச்சிருக்க, ஏமாற்றி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க, மக்களை ஏமாற்றி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க, இல்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ரூபாயை வாங்கிக்கிட்டு இருக்க ஏழை மக்கள்கிட்ட. ஏன்னா அந்த பொழப்பு பொழைக்காத, சாக்கிறதா எங்களுக்கு தெரியும். நீ எங்களை பற்றி பேசுகிறவள வச்சுக்கிறாத. போய் பொண்டாட்டி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, போய் தையல் எடுத்துட்டாங்களா என்னன்னு போய் பாரு, எந்த ஆஸ்பத்திரி போய் தையல் எடுக்குன்னு பாரு. பொறுப்பை கூடிய சீக்கிரத்தில் காட்டு, பொறுப்பு மக்கள்கிட்ட காட்டு, இந்த உன்னைய சர்ப்ரைஸை பண்ணியிருக்காங்களா அவங்களுக்கு காட்டு. எங்களுக்கு தெரியும் நீ பொய் சொல்கிறேன்னு.